முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும் போதும் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை எனவோதும் முக்கட் பரமத்து சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபே முக்கட்பரமக்கு சொல்வி என் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க தமரரும் அடிபேடு பத்து தலை தத்த கணை தொழு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பது பட்டத்திகிரியில் இருவாறு பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெற்ற தகுப்பொருள் பட்ச தொடு அட்சி தருவதும் ஒரு நானே பத்தர்கதத்தை கடவிய பச்சை புயல் மெற்ற தகுப்பொருள் பட்ச தொடுரட்சி தருவதும் ஒரு நானே யபொத்த பரிபுற நிற பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகோடு கழுதாடு சித்தித்தைய ஒத்த பரிபுரணித்தப்பதம் வைத்து பயிர விதிப்பொக்க நடிக்க கழுகொடு கழுதாடு இக்குப்பரிகட்ட கட்ட தொகுத்தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என போத இக்குப்பரிகட்ட பயிரவர் தொகுத்தொகு தொகு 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 சித்திரப்பவுரிக்கு திரிகடக என களமிசை குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை பறை கொட்ட களமிசை குக்கு குத்தி புதை முக்கு பிடியன முதுகூகை கொட்டு நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து கொரவன பெருமானே ஒப்புத்தழ நட்பத்த உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து கொரவன பெருமானே